aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நோய்க்கு வந்து என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம டாக்டர்ஸ்கிட்ட போய் நம்ம பார்க்குறோம். அதோடு இல்லாமல் இந்த கிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடியது இதுக்கு என்ன பரிகாரம் செய்யறது அப்படிங்கிறது. ஸோ பரிகாரம் மட்டும் நான் செய்கிறேன், டாக்டர்கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் முட்டாள்தனம். நான் டாக்டர்கிட்ட போகிறேன், ஆனால் என் கிரகத்தில் இது கோளாறு இருக்குது, ஆனால் எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் அதுவும் முட்டாள்தனம். நம்ம ரெண்டுமே பண்ணணும், பேலன்ஸ்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இன்றைக்கி சர்க்கரை நோய், Diabetes, இதுக்கு எந்த கிரகம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் எந்த உங்களோட ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். சந்திரனோட சேர்ந்த செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். பரம்பரையாக வருது இல்லையா, ஹெரிடிட்ரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுகர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்னால வரும். பரம்பரையில் இல்லை, ஆனால் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னால ஏற்படுது. பரம்பரையிலே இருக்குது அப்படின்னா ஒரு சில வயதிற்கு மேல் நிச்சயமாக உண்டு. இதில் பரம்பரையிலையும் இல்லை, ஸ்ட்ரெஸ்லேயும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போது இந்த கொரோனாவுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து sugar because of the medicines. இன்றைக்கும் இந்த கொரோனா வந்து நம்ம போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட மனிதர்களை வந்து அது பாதித்தது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு நான் டயபெட்டிக்கே கிடையாது, நல்லா தான் இருந்தேன். இந்த கொரோனா வந்து நிறைய மருந்தை கொடுத்தாங்க இல்லையா, அதில் எனக்கு ரொம்ப சுகர் ஜாஸ்தியாச்சு. அப்போது என் டாக்டர் சொன்னாங்க அந்த மெடிசன்ஸோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து Diabetes வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் நான் திரும்ப மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து அதை குறைச்சி இப்போ எனக்கு பரவாயில்ல. பட் ஸ்டில் திடீர்னு ஷூட்டப் ஆகுது. ப்ரெக்னென்சியில் சில பேருக்கெல்லாம் டயபெட்டிக் ஆவாங்க, ப்ரெக்னென்சி டயபெட்டிஸ்னே உண்டு. ஸோ இந்த டயபெட்டிஸில் மட்டும் நிறைய விதங்கள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அதற்கு செவ்வாய் தான் காரணமாக இருப்பார். ஸோ நம்ம ஜாதகத்தில் அந்த செவ்வாய் எங்கே இருக்குது, யார் கூட இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த இரத்த கொதிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பிபி, அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ சுகர் அண்ட் பிபி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இது மூணும் அண்ணன் தங்கச்சிங்க மாதிரி. நீங்கள் வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா நம்ம ரிப்போர்ட் பார்க்கும்போது இது எல்லாமே கொஞ்சம் ஏற்ற தாழ்வு எல்லாம் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அண்டு பாதி பேருக்கு இன்றைக்கி அந்த கொலஸ்ட்ரால் மட்டும் சொல்லிடுறாங்க எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு. இந்த பிபி, ரத்த கொதி, பிபி, Diabetes and cholesterol இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் இதற்கு வந்து காலையில் செவ்வாய் ஹோரை வரும் 6 to 7. So வீட்டிலையே வந்து நீங்கள் லெமனில் வந்து தீபம் போடுங்க, எலுமிச்சம்பழ விளக்கு.
எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும்? 9 விளக்கு போடணும். இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நல்லா புழிஞ்சிருங்க, அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து தனியாக வச்சுருங்க. எலுமிச்சம்பழத்தில் தீபத்தை போட்டுருங்க. தீபம் ஏற்றின பிறகு இது வந்து செவ்வாய் பகவானுக்காக செய்கிறது தான். இந்த எலுமிச்சம்பழ சாறு நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, இதில் உப்பு சர்க்கரை எதுவுமே போட்டுக்காதீங்க. இதை அப்படியே சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். அந்த யாருக்கு அந்த மாதிரியான ஒரு உடல் உபாதை இருக்கோ அவங்க வந்து அந்த அந்த நெய்வேத்தியம் பண்ண எலுமிச்சம்பழ சாறை சாப்பிடுங்க. இது எவ்ரி டியூஸ்டே பண்ணுங்க. அந்த காலத்தில் வந்து இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்கள். எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறதே அது சிட்ரிக்கு அலர்ஜி இருக்கிறவங்க செய்யாதீங்க, அலர்ஜி இல்லாதவங்க செய்யுங்க. இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய அந்த ஆயில் அண்ட் இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய சில டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இது லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் லிவர் அதையுமே வந்து டீடாக்ஸ் பண்ணும். ஸோ அந்த ஹோரையில் அந்த விளக்கேற்றிட்டு அந்த அதையே நம்ம வந்து சாப்பிட்றோம் அப்படிங்கும் பொழுது நமக்கு நல்ல ரிலீஃப் வந்து கொடுக்கறது. சயின்டிஃபிக்காகவும் எப்படி வச்சுருக்காங்க இல்லையா நம்மளுடைய முன்னோர்கள். இந்த ஜூஸை என்னால் அப்படியே சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறவங்க அன்றைக்கி லெமன் ரைஸ் பண்ணுங்கள். அந்த சாதத்தை வந்து சுவாமிக்கு லெமன் ரைஸ் கொஞ்சமாக சுவாமிக்கு வந்து அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த சாப்பாடை நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படிங்கும்போது அந்த டயபெட்டிஸினுடைய அந்த அளவு வந்து குறையும். பொதுவாக சக்கரை வியாதி வந்தவாளுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே நமக்கு தீர்வே கொடுக்காது. நீ சாப்பிட்டுட்டே இரு, இதை அப்படி பண்ணிகிட்டே இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருக்கோம். அண்டு எதை எடுத்தாலும் சர்க்கரை நோய் தீர்வதற்கு ஆயுர்வேதாவில் இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கங்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருங்க, அப்போ தான் உங்களுக்கு சரியாகும்னு. ஸோ என்னோடய அட்வைஸ், கிரகங்களுக்கு செவ்வாய்க்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதுவும் வீட்டிலையே ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். துவரம் பருப்பு தானம் பண்ணுங்கள், அது ரொம்ப எஃபெக்டிவான ஒன்றும் கூட. ஸோ டியூஸ்டேஸில் யாருக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அது 100 கிராமாக இருக்கலாம், 1/4 கிலோவாக இருக்கலாம், 1 கிலோவாக இருக்கலாம். நல்ல வசதி இருந்தால் ஒரு மூட்டை கூட கொடுக்கலாம். அதனால் இந்த துவரம் பருப்பு தானம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையில் ரொம்ப விசேஷமான ஒன்று. வருடத்தில் ஒரு முறை ஒரு வெண்கல பானை வாங்கிக்கோங்க. அதுவும் இந்த பொங்கல் சமயத்தில் நம்ம செய்யலாம். ஏன்னா வெண்கல பானை கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ வெண்கல பானையில் இந்த துவரம் பருப்பை நல்லா ஃபுல்லாக போட்டு அந்த துவரம் பருப்பு அந்த வெண்கல பானையோட அதில் கொஞ்சம் தட்சணையும் வச்சு யாருக்காவது தானமாக கொடுக்கறது நல்லது. இது எல்லாமே செவ்வாய்க்கான பிரீத்திகள் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நல்லா இருக்குது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் பண்ணியிருக்கேன். அதனால் இதை முறையாக செய்யணும். ஒரே ஒரு தடவை பண்ணிவிட்டு நான் இதை பண்ணிட்டேன் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. தொடர்ந்து செய்யணும். ஒரு பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நாள் பண்ணுற விஷயங்கள் கிடையாது. முடிந்த போதெல்லாம் செவ்வாய்க்கிழமைகளில் இதை செய்து பயன்பெற்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. செலவு வந்து எலுமிச்சம்பழம் மட்டும்தான், ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. பட் நம்ம அதை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். ஏன்னா அந்த நம்பிக்கைக்குங்கிறதுக்கு விலையே கிடையாது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்பிக்கையோடு செவ்வாய் கிரகத்தை மனசில் வேண்டிக்கிட்டு செவ்வாயினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். அதை 9 முறை உச்சரித்து இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அதிகமான பலன்களும் நமக்கு கிடைக்கும், ஆரோக்கியமான வாழ்க்கையும் கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தீங்கன்னா 3 பேர் டயபெட்டிக்காக இருப்பீங்க. இதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிறத அப்புறமா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.